சிவன் சேவடி போற்றி.
திருச்சிற்றம்பலம். நன்னாள் விண்ணப்பம். இன்று தொல்காப்பியர் ஆண்டு 2735, திருவள்ளுவர் ஆண்டு 2055, மெய்கண்டார் ஆண்டு 801, வைகாசி திங்கள் 31வது நாள், பொது ஆண்டு 2024 ஜூன் 13 வியாழக்கிழமை, ஆறாம் வளர்பிறை நள்ளிரவு 11 மணி வரை, பூரம் நாள் முழுவதும். அருட்பணுவல். தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளிச் செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாடிலே இருந்து 711வது திருக்குறள். அவையறிந்து ஆராய்ந்து சொல்லுக சொல்லின் தொகையறிந்த தூய்மையவர். வைகாசி திங்கள் விடைவடிவ இடவ வீடு திரு ஆப்பாடி நான்காம் திருமுறை. கடலகம் ஏழினோடும் புவனமும் கலந்த விண்ணும் உடலகத்துயிரும் வாரும் உள்ளழல் ஆகி நின்று தடமலர்க்கந்த மாலை தன்மதி பகலும் ஆகி மடலவிழ் கொன்றை சூடி மன்னு மாப்பாடி யாரே. வியாழக்கிழமை திரு இரும்புலையாகிய ஆலங்குடி இரண்டாம் திருமுறை. சீரார்களே தொழுவீரிது செப்பீர் வாரார் முளை மங்கையொடும் உடனாகி ஏறார் இரும்பூளையிடம் கொண்ட ஈசன் காரார் கடல் நஞ்சமுதுண்ட கருத்தே. அமர்நீதி நாயனார், ஆண்டாள் நாச்சியார், அருணந்தி சிவம், குமாரதேவடிகள், ராமதேவர் ஆகிய அருளாளர்களோடும் திருவணஞ்சேரி, கஞ்சனூர், திருநாளூர், தலைச்சங்காடு ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய கனை வடிவ பூரம் விண்மீன் இரண்டாம் திருமுறை. நலச்சங்க வெண்குழையும் தோடும் பெய்தோர் நாள் வேதம் சொலச்சங்க இல்லாதீர் சுடுகாடல்லால் கருதாதீர் குலைச்செங்காய் வங்கமுகின் குளிர்கொள் சோலை குயிலாலும் தலைச்சங்கை கோயிலே கோயிலாகத் தாழ்ந்தீரே. சிவஞான போதம். அவனவள்ளது எனும் அவை மூவினமையின்றொற்றிய திதியே ஒடுங்கி மலத்துளதாம் அந்தம் மாதி என்மனார் புலவர்.
ஆதீனப்பணுவல் கொலைமுறுத்தல் 21. செய்து உயிர்கட்கு இனிமை கொல்லா என்பு இயற்றும் வேலை குரு சேவை தன்னால் வையகத்து ஊடும் அறியா கொளமையது உன் மக்களோடு உன்மனையுண்டாலும் உய்வது இலை நீ எவனும் வேறிதற்கு உன் மனை பிறர்தோய்ந்துரின் அக்காலை கையகல விடுவதன்றி கொளவும் உளம் துணியும் அதிகாரத்தாலே. கைலை குருமுனி அவர்களின் சாந்தலிங்கர் பதிற்றுப்பத்தந்தாதி. இன்பம் நாளும் எய்திட தீயதாம் துன்பம் நீங்கிட தூய ஐங்கரன் முன் நம்பி ஆண்டார்க்கு அருளிய முத்தமிழ் என் மனத்து இடையே இசைந்திட அருளுமே என ஓதி துதித்து போற்றுகின்றோம். போற்றியோம் நம சிவாய்.